திருவடியும் தண்டையும் சிலம்பும் சிலம்போடுருவ பெருவடி வேலும் கடம்பும் தடம்புயம் ஆறிரண்டும் மறுவடிவான பதனங்களாறும் மலர்கண்களும் குருவடிவாகி என் உள்ளம் குளிர குதி கொண்டவே என்று வேலவனின் பெயரை கூறி இந்த அற்புதமான அகில இந்திய ஜோதிட பேரவை மற்றும் ஸ்ரீ காமதேனு ஜோதிட பயிற்சி நிலையத்தின் இணைந்து நடத்தும் மாபெரும் இந்த ஜோதிட பட்டமளிப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அகில இந்திய ஜோதிட பேரவையின் தலைவர் தொலைக்காட்சி புகழ் ஸ்ரீ விராட் விஸ்வ பிரம்மா அருட்செம்மல் டாக்டர் ஓம் உலகநாதன் ஐயா அவர்களே, மற்றும் இங்கு முன்னணி வகித்து கொண்டிருக்கக்கூடிய அஷ்டமங்கல பிரசன்ன சக்கரவர்த்தி டாக்டர் கணியர் AN Rajasekar ஐயா அவர்களே, மற்றும் வரவேற்புரை நிகழ்த்திய ஜோதிட கலை மாமணி மீனம் KM Siddharaj ஐயா அவர்களே, மற்றும் இங்கு சிறப்பழைப்பாளராக வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிட ஆன்மீக அன்பர்களே, சிறப்பு சொற்பொழிவு ஆற்ற வந்திருக்கக்கூடிய ஜோதிட ஆன்மீக அன்பர்களே, மற்றும் என்னுடைய மையத்தில் படித்த முன்னாள் மாணவர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று என்னுடைய முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா ஐயா அவர்கள் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார். இங்கே வந்த உடனே ஃபஸ்ட்டு தெரிஞ்ச உடனே இவ்வளோ சீல்டு என்ன முடியலன்னு நினைக்கிறேன், அவ்வளோ சீல்டு. நான் சீல்டெல்லாம் வந்து கடைசியாக தான் கொடுப்பாங்க. இங்கே முன்னாடியே இவ்வளோ சீல்டு வந்து இங்கே வச்சுருக்கிறாங்க அப்படின்னா எவ்வளோ பேர் இணைந்து இங்கு படித்துள்ளார்கள், பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு இதுவே மிகப்பெரிய ஒரு உதாரணம். அப்புறம் எல்லாருக்கும் வெள்ளி காசு கொடுத்தாங்க. நான் எங்கேயுமே வந்து கேள்விப்பட்டேனா இல்லையான்னு தெரியல. நான் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் வெள்ளி காசும் தங்க காசும் கொடுக்குறாங்கன்னா ஒரு பெரிய ஆச்சரியம். எல்லாருக்கும் ஒவ்வொன்றும் கொடுத்தாங்க.
அந்த சிந்தனை எங்கிருந்து அவர்களுக்கு வந்தது என்று தெரியவில்லை. ஏன்னா வெள்ளி காசு யாரும் கொஞ்ச நாள் சீல்டு கூட ஒரு ஓரமாக போட்டுருவோம். அவசரத்தில் வீடு மாற்றும் போதோ ஷிஃப்ட் பண்ணும்போதோ எங்கேயோ ஒரு பக்கம் மாட்டிக்கும். ஆனால் வெள்ளி காசு யாருமே விட மாட்டாங்க. ஏதாவது ஒரு பூஜை அறையில் இல்லைன்னா பாக்கெட்டில் வச்சுக்குவாங்க. அந்த மாதிரி அவர்களுக்கு இந்த இதை கொடுக்க வேண்டும், வந்திருப்பவர்களை கவனிக்க வேண்டும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சிந்தனை இங்கு எழுந்ததென்றால் அது ஐயா அவர்கள் உலகநாதன் ஐயா அவர்களையும் ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும் தான் அந்த பாராட்டுதல் சேர வேண்டும். ஒரு 15 ஆண்டுகள் இருக்கும்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஈரோட்டில் பள்ளிப்பாளையத்தில் சாதாரணமாக படித்து கொண்டிருந்த மாணவர், எனக்கு 2002 or 4 இருக்கும். மதுரை காமராஜர் யூனிவர்சிட்டியில் டிப்ளமோ படிக்கும்போது ஜோதிட தாக்கம் எனக்கு அதிகமாக இருந்தது. அப்போல்லாம் வந்து பள்ளிப்பாளையத்தில் போகும்போது ஐயா உலகநாதன் ஐயா பேசி கொண்டிருப்பார். அதை ரொம்ப ஆர்வமாக கேட்டுக்கிட்டே இருப்பேன். இன்றைக்கும் ஐயா அவருடைய அந்த சேவை புகழ் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது என்றால் எல்லாம் கடவுளின் சித்தம் என்றே சொல்வார்கள். இங்கே வந்திருக்கக்கூடிய ஜோதிட ஜாம்பவான்கள், ஆசான்கள் எத்தனையோ பல திறமைகள் பெற்றிருந்தாலும் என்னுடன் பல ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடர்பு கொண்டிருந்த சுகர்நாடி ஜோதிட பேராசிரியர் விஜயன் ஐயா அவர்களை மறக்கவே முடியாது. ஏன்னா நானும் அவரெல்லாம் ஒன்றா படித்தோம். அவர் இன்றைக்கி ரொம்ப நாட்கள் கழித்து இன்றைக்கி தான் நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த விழாவை சிறப்பாக ஒரு தொகுப்பாளராக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய KM Siddharaj என்பவர் என்னுடைய மையத்தில் படித்த ஒரு ஆசிரியர் என்பதில் நினைவு கூர்ந்து, என்னுடைய மையத்தில் ஆசிரியராக இருந்தவர்கள் இந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புகழையும் தொடர்புகளையும் ஏற்படுத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் செய்த அந்த சேவை எனக்கும் கிடைத்த ஒரு பெருமை என்றே கருதுவேன். நான் என்கிட்ட படித்த மாணவர் உலகையில் ஜோதிடர் பாலாஜி ஆசன் முதல் கொண்டு எத்தனையோ மாணவர்கள் இன்னைக்கு ஜெட் வேகத்தில் போய்கிட்டே இருக்கிறாங்க. அதையெல்லாம் மறக்க முடியாது. எனவே இவர்களுடைய பெருமைகள் அனைத்தும் எனக்கும் பெருமைகளாக சேரும் என்று கூறிக்கொண்டு, ஏதாவது ஒரு நிகழ்வு அப்படின்னா ஏதாவது பேசணும். எனக்கு பேசுறதுக்கு தலைப்பு கொடுக்கலைன்னா கூட ஒரு 10 நிமிட உரையாக நானே எடுத்துக்கொள்ளலாம் என்று முடிவு செய்து இந்த பஞ்சபட்சியினுடைய சூட்சுமத்தை சொல்லலாம் என்று கூறுகிறேன். ஒருத்தருக்கு ரொம்ப தைரியம் இருக்கும், ஆனால் அதை கொண்டு எதுவும் செய்ய முடியாது. ரொம்ப அறிவு இருக்கும், அதை கொண்டும் எதுவும் செய்ய முடியாது. கடுமையாக உழைப்பாங்க, கடுமையாக முயற்சி பண்ணுவாங்க. ஆனால் தைரியத்தினால் முடியாததை விட, உழைப்பினால் முடியாததை விட, முயற்சியினால் முடியாததை விட, அறிவினால் முடியாததை விட, சூட்சுமத்தினால், குறிப்பாக ஜோதிட சூட்சுமத்தின் மூலம் மிகப்பெரிய வெற்றியை நாம் அடைய முடிய வேண்டும் என்பதே உண்மை. அப்போ நமக்கு முதல் தடை, நம்ம எந்த ஒரு காரியம் செய்து கொண்டிருந்தாலும், செய்ய முயற்சி பண்ணினாலும் நமக்கு தடையாக இருப்பது என்ன அப்படின்னா முதல்ல கர்மா தான். அப்போ கர்மா நமக்கு தடையை ஏற்படுத்துகின்றது. அதில் 3 வித கர்மா உங்களுக்கு தெரியும். சஞ்சிதா கர்மா, பிராப்த கர்மா, கிரியமான கர்மா. அப்போ முதல்ல நமக்கு தடையை கொடுக்கறது என்னன்னா சஞ்சிதா கர்மா, அதாவது தொல்வினை அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா முன்னோர்கள் செய்த அந்த பாவ புண்ணியங்கள் நம்மளுடைய செயலுக்கு தடையாக இருக்கின்றது. இந்த செயல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, நம்மளுடைய முன்னேற்றத்திற்காக எத்தனையோ விஷயத்தை செய்வோம் இல்லையா? வேலைக்கு போக முயற்சி பண்ணுவோம், வியாபாரம் பண்ணுவோம், வீடு கட்டலாம்னு நினைப்போம், கார் வாங்கலாம்னு நினைப்போம். இன்னும் வசதிகளை பெருக்கிக் கொள்வதற்காக எத்தனையோ செயல்களை செய்து கொண்டிருப்போம். ஆனால் அத்தனையும் நடக்குமா அப்படின்னா நடக்காது. அதுதான் தடை அப்படிங்கிறோம். அப்போ இந்த கர்மா எந்த அளவிற்கு தடையை ஏற்படுத்தும் அப்படின்னா 3 விதத்தில் தடையை ஏற்படுத்தும். ஒன்று, ஒரு காரியத்தை நினைக்கின்ற பொழுதே தடை. நினைச்ச உடனே, நான் சொந்தமாக ஒரு வீடு கட்டுறேன் அப்படின்னு நினைச்ச உடனே தடை. அடுத்தது என்ன தடைனா, சரி எல்லாம் ரெடி பண்ணி வீடு கட்டி எல்லாம் ஆரம்பிச்சதுன்னா லோன் கிடைக்காம போயிடும், அது ரெண்டாவது தடை. அடுத்தது எல்லாம் பண்ணி லோன் கட்டி வீடு கட்டிச்சா கிரகப்பிரவேசமே பண்ண முடியாது. இல்லைன்னா ஏதோ ஒரு காரணத்தினால குடும்பத்தில் யாரோ ஒருவர் கணவனோ மனைவியோ இயற்கை எய்து விடுவார்கள், அதனால் அந்த வீடு தடையா போய் இறுதியில் தடை. அப்போ இந்த கர்ம தடை என்பது மிகப்பெரிய ஒரு தடையாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த கர்ம தடை உடைக்கணும், செயல்படாமல் வைக்கணும்னா ஒரே வழி அதற்கு பஞ்சபட்சி சூட்சுமந்தான். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிறிய சூட்சுமத்தை இயக்குவதின் மூலம் மிகப்பெரிய வெற்றியை நாம் பெற முடியும். அதுதான் உண்மை. ஆனால் அது நிறைய பேருக்கு இன்னும் தெரியாமையே இருக்கு. கடந்த 10 ஆண்டுகளாக ஆய்வு பண்ணி ஆராய்ச்சி பண்ணி இதை எத்தனையோ ஒரு நாள் வகுப்பாக பல வகுப்புகளாக நான் நடத்தி கொண்டு என்னிடத்திலே ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இந்த பஞ்சபட்சி சூட்சுமத்தை தெரிந்து கொண்டு இன்றைக்கு வெற்றியாளராக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது அதுவே எனக்கு ஒரு பெரிய சாட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் ஜோதிடம் படிக்கின்ற ஒவ்வொருவரும் இந்த சூட்சுமத்தையும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா தடையை உடைக்கக்கூடிய ஒரு சூட்சுமம் வேற எதுலேயுமே கிடையாது. உங்கள் ஜாதகம் எவ்வளோ மோசமாக இருக்கட்டும், யோகமே இல்லாமல் இருக்கட்டும், அப்போ மோசமான ஜாதகத்தையும் யோகமாக மாற்றக்கூடிய வல்லமை பஞ்சபட்சிக்கு இருக்கு. அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. அடுத்தது என்னன்னா, ஒவ்வொருத்தருக்கும் பட்சி இருக்கிறது, ஒவ்வொருத்தருக்கும் பஞ்சபட்சின்ட்டு இருக்கும். இது முறையாக சரியாக இயக்குகின்ற பொழுது நாம் கர்மாவை உடைக்க முடியும். அப்ப நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பட்சியை சரியான வகைகள் இயக்கக்கூடிய சூட்சுமம் பஞ்சபட்சியில் இருக்கு. அண்டத்தில் இருக்கும் சிவன் உன் பிண்டத்தில் சவமாக இருக்கின்றான். சவத்தை சிவமாக மாற்றினால் உனக்கு சர்வ வல்லமையும் கிடைக்கும். அப்ப சவங்கிறது இந்த இடத்துல செத்து போறது கிடையாது. சவங்கிறது ஒரு தியான நிலை. அப்ப சவத்தை சிவமாக மாற்றுவது, அப்ப சிவமா மாறணும்னா உடனே அது நடக்காது. அதுக்கு மந்திரம் இருக்கிறது, சரியான நேரம் இருக்கிறது. அப்ப சரியான நேரத்துல சரியான அந்த பச்சை மந்திரத்தை